ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ என் அன்பு குழந்தையே யாருக்கு நன்மை அதிகமாக நடக்கப் போகின்றதோ அவர்களுக்கு மட்டுமே இது உன் கண்ணில் படும் அப்படிப்பட்டால் உனக்கான நன்மைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணிக்கொள் நிச்சயம் அது நடக்கும் இது என் மீது சத்தியம் நீ வாழவே கூடாது என்றவர்களும் உன்னால் எப்படி நல்ல நிலைமையில் வர முடியும் என்றவர்களும் அவர்களுக்கு முன்னிலையில் நீ ராஜ வாழ்க்கை வாழப் போகின்றாய் தன்னுடைய கரம் கொண்டு என்னுடைய அருளால் உன்னை நான் நிரப்பப் போகின்றேன் உன் கண்ணீருக்கு நான் பதிலளிக்கப் போகின்றேன் எதற்கும் நீ பொறுமை காக்க வேண்டும் பொறுமையாக இருந்தால் உனக்காக உங்களுக்காக எழுதப்பட்டவை உங்களை வந்து சேர்ந்தே தீரும் ஏனென்றால் எழுதியவர் மிக சிறந்த எழுத்தாளராகிய நான் தான் அது உன்னுடைய அப்பாதான் என்னுடைய நாமத்தைச் சொல் நிச்சயம் உன் வாழ்வில் ஒரு திருப்புமுனை ஏற்படும் ஒரு திருப்பம் ஏற்பட்டு உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும் என்னை பார்க்க உன்னால் வர முடியவில்லை என்ற கவலை உன் மனதுக்குள்ளே இருப்பதை நான் அறிந்திருக்கின்றேன் கவலையே வேண்டாம் என்னை கூப்பிடு நானே வருகிறேன் உன்னை இருக்கும் இடம் தேடி நானே வருகிறேன் எங்கு இருந்தாலும் என்னை அழை பயப்படாதே உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றே எங்களுடைய வாழ்க்கை உங்கள் பாதத்தில் நாங்கள் சமர்ப்பித்து விட்டோம் நாங்கள் எப்போது உன்னை பார்க்க வருவது என்பது கூட உன்னுடைய முடிவாக இருக்கிறது என்று நீ என்னிடம் அல்லவா அந்த முடிவுக்கு ஒரு தேர்வி தந்துவிட்டேன் நீ எப்போது என் பாதத்தில் உன்னுடைய பொறுப்புகள் முழுவதையுமே என்னிடம் சமர்ப்பித்தாயோ அப்பொழுதே நான் உனக்குள்ளே வந்துவிட்டேன் நீ என்னிடம் ஒரு ஆசை நிறைவேற வேண்டும் என்று கேட்டிருந்தாய் அப்பா நான் எப்போதெல்லாம் உன்னை நினைக்கின்றனோ அப்போதெல்லாம் உன்னை காணும் பாக்கியத்தை நீ எனக்கு தர வேண்டும் என்ற பெரும் வேண்டுதலை நீ வைத்திருந்தாய் உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டிருந்தாய் அல்லவா அந்த ஆசை நிறைவேறப் போகின்றது நீ எந்த நொடி எங்கு இருந்து எந்த இடத்திலிருந்து கேட்டாலும் நான் வருவேன் நீ என்னை காணலாம் நிச்சயம் என்னுடைய அனுமதி உனக்கு நிச்சயம் கிடைக்கும் எந்த இடத்திலிருந்து கேட்டாலும் என்னுடைய ஆசையும் அன்பும் அரவணைப்பும் உனக்கு இருந்து கொண்டே எதுக்கும் கவலைப்படாதே எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் நான் வந்து உன்னை காப்பேன் என் பாதத்தில் உன்னை சமர்ப்பித்து விட்டாயல்லவா கவலையே இனி இல்லை பொறுமையாக இரு நீ எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அது நிச்சயம் உனக்கு நடக்கும் உனக்கென்று எழுதப்பட்டது வேறு யாரு கைக்கும் செல்லாது யார் கைக்கும் போகவும் நான் அனுமதிக்க மாட்டேன் உனக்கென்று அதில் நான் எழுதி வைத்து விட்டேன் உன்னுடைய பெயரை நிச்சயம் அது உன்னிடத்தில் வந்து சேரும் காலத்தையும் நிச்சயம் நீ அறிவாய் வெகு சீக்கிரமாகவே அது உன் கையில் கிடைக்கும் கவலைப்படாமல் நிம்மதியாக ஒவ்வொரு நாளையும் நீ சந்தோஷமாகவே கொண்டாடு அது வர வேண்டிய நேரத்தில் நிச்சயம் உன் கையில் வந்து சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு எதை பற்றியும் கவலைப்படாதே உன்னை ராஜ வாழ்க்கை வாழ வைக்கவே நான் ஆசைப்படுகிறேன் நிம்மதியாகவே இருக்கப் போகிறாய் நீ எந்த அளவு என் மீது நம்பிக்கை வைத்திருந்தாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாமே நீக்கப்படும் சிலவற்றை நீயே உணர்ந்திருப்பாய் உனக்காக சில விஷயங்கள் மாற்றப்பட்டு இருந்ததையும் உன்னால் காண முடியும் நீ என்னுடைய குழந்தை அல்லவா உன்னுடைய முழு நம்பிக்கையே இதற்கு காரணம் இது போன்ற பல தடைகள் இருந்தவைகள் எல்லாம் நீங்க போகின்றன உன்னுடைய வாழ்க்கை பயணம் வேகம் எடுக்கப் போகிறது உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் என்னுடைய துணையும் எப்போதும் இருக்கும் நீ எந்த அளவுக்கு என் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக அமைய வேண்டும் அருமையாக இருக்கும் என பிரார்த்திக்கும் அனைவரையும் நான் வாழ வைப்பேன் நீ ஆத்மாத்தமாக என்னிடம் பிரார்த்திக்கும் மனம் கொண்ட உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது மனதார இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் ஒன்று உன் மனதிற்கும் உன் வாழ்விற்கும் எந்த குறையும் இல்லாமல் நீண்ட ஆயுள் வாழ்வாய் என்று நீயே உன்னை அறியாமல் நினைத்துக் கொள்வாய் அதுதான் என்னுடைய உண்மையான பக்தன் உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் உனக்கு தவறாமல் கிடைக்க நான் உனக்கு பல முறை வழிகாட்டி உள்ளேன் ஆனாலும் நீ சில நேரம் அவசர கதியில் நீ சில நேரம் அவசர கதியில் அதை பெற என்னென்னவோ செய்து பார்த்து கிடைக்காமல் உன் சக்தியையும் மாற்றலையும் இழந்து தவிக்கின்றாய் ஒவ்வொரு நொடியையும் எப்படி மகிழ்ச்சியோடு வாழ்வது என்பதை அறிந்து மகிழ்ச்சியாக வாழ நீ முயற்சி செய்யன் தங்கமி உனக்கு தேவையானது உன்னை தேடி சரியான நேரத்தில் வரும் கடந்த வாரத்தில் உன் மனதில் இருந்த மன கஷ்டங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் குறைய தொடங்கப் போகிறது அதற்கான நிவர்த்திகளும் உண்டாகப் போகிறது கடந்த வாரங்களில் நீ தொடர்ந்து செய்த பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்கப் போகின்றது உன்னுடைய இறுக்கமான மனநிலையில் இருந்து விடுபட்டு சுதந்திரமான மனநிலையில் நீ இருக்கப் போகின்றாய் எல்லாம் சாத்தியமா என்னும் சந்தேகம் உனக்குள் இல்லாமல் சாத்தியமாகும் எனும் நம்பிக்கையோடும் நேர்மையோடும் உற்சாகமாக ஒவ்வொரு நாளையுமே நீ தொடங்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக புதிய புதிய அற்புதங்களை உனக்கு கொடுக்கும் இந்த வாரத்திலேயே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் உனக்கு மலர் வனத்தை போன்ற அழகிய வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன் ஒரு புறம் உனக்குள் புது உற்சாகம் தொற்றிக்கொண்டாலும் மறுபுறமும் உனக்குள் சிறு சிறு மனக்குழப்பங்களும் வராமல் இல்லை எப்பொழுதெல்லாம் என்னுடைய நாமம் உன் மனதுக்குள் அடிக்கடி நீ கூறிக்கொண்டே இருக்கின்றாய் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உனக்கு ஏற்புடையதாக இல்லை ஆனால் இவற்றை மாற்றியமைக்கும் வலிமையும் சக்தியும் உனக்குள் பெருகி கொண்டே இருக்கிறது எப்படி என்று அறிந்தாயா உனக்குள்ளே ஒரு புது உற்சாகம் பிறக்கப் போகின்றது உனக்கு தேவைப்படும் இடங்களில் நீ அழைக்காமலேயே உன் அருகில் வந்து நான் இருப்பேன் நீ என்னுடைய குழந்தை அல்லவா எத்தகைய சோதனை வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான். நீ எங்கு போனாலும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் உனக்கு ஏன் பயம் எதற்காக பயம் கவலையே படாதே நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு அறவே வேண்டாம் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் அல்லவா நிச்சயம் உனக்கு நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன் எதிர்காலத்தை நினைத்து நீ பயப்படாதே நீ எனக்காக விரதம் இருக்க வேண்டும் என்று நான் சொல்வது எதற்காக தெரியுமா அப்பொழுதுதான் உன்னுடைய நேர்மறையான எண்ணங்கள் உனக்கு அதிகமாகும் எதிர்மறை எல்லாம் குறைந்து கொண்டே இருக்கும் அதில் தவறு நேரக்கூடாது என்ற மனதில் கவலையும் பயமும் உனக்கு அதிகமாகும் உன்னை நான் நன்கு அறிவேன் உன்னால் முடிந்த அளவிற்கு இருக்க முயற்சி செய் அதில் குறைகள் இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அதையே நினைத்து பயந்து கொண்டு இல்லாமல் என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தால் போதும் நிச்சயம் உன் விரதம் வெற்றி பெறும் நீ நினைத்ததும் நல்லபடியாகவே நடக்கும் ஆயிரம் மாசிகள் அளந்து ஓடிக்கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்வில் சூறாவளி புயல் போல வந்த துன்பத்தினால் வாழ்வின் நிலை மாறி தவித்து கொண்டிருக்கின்றாய் சரியா உன்னுடைய தளராத மனமும் சிதறாத கவனமும் மாறாத பக்தியால் உன்னுடைய வாழ்வை பாங்குடன் நடத்தி செல்கின்றாய் உன்னுடைய வாழ்வானது வளம் பெறும் நேரம் நெருங்கிவிட்டது கண்மணி நல்லது உன் வாழ்வில் நடக்கப் போகிறது கண்மணி பொறுமை கொண்டால் இந்த உலகத்தையே நீ ஆளலாம் உன் வாழ்வு நிச்சயம் வளம் பெறும் உன்னுடைய வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கெல்லாம் விடைக்கான துடித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா அந்த விடை நான் கொடுக்கப் போகின்றேன் நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எல்லாம் எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ போகிறாய் கண்மணி நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் எல்லாம் வந்து சேரும் நீ எங்கு கேட்டாலோ அந்த இடத்திலும் உனக்கு உதவி சேரும் இல்லை என்று சொல்லாமல் உனக்கு உதவிகள் வந்து கொண்டே இருக்கும் அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் கிடைக்கும் யாரை தேடி எங்கும் போனாலும் போகாவிட்டாலும் உதவி என்பது என் மூலமாக வந்து கொண்டே இருக்கும் கவலைப்படாதே உன்னுடைய பிரச்சனைக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு கவலைகளுக்கு துன்பங்களுக்கு கஷ்டங்களுக்கு என எல்லாவற்றிற்குமே நல்ல தீர்வை நான் கொடுக்கின்றேன் உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கின்றது அதற்காக கவலைப்படாதே அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான் எதற்கும் ஒரு முடிவு உண்டு நல்லவர்கள் என்பது என்றும் தோற்பதில்லை என்னை நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதும் இல்லை என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு கஷ்டத்தை சகிக்க பழகு எதையுமே எதிர்த்து நில் உன்னை ஏமாற்றியவர்கள் நினைத்து மனம் தளர வேண்டாம் இவை எல்லாமே இன்னும் சில காலங்களில் முடிவு பெறப்போகிறது உன்னுடைய நிலையானது மாறப்போகிறது இந்த இஷ்ட கஷ்ட காலத்தில் இருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு நான் போராடி கொண்டிருக்கின்றேன் அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லப் போகின்றேன் உன் கையை என்னிடம் கொடு நான் இருக்க பிடித்துக்கொண்டு வெற்றி பாதையில் பயணிக்கிறேன் நீ என் பின்னாலே வா உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு முன் நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைக்கின்றேன் அவர்கள் உனக்கு செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க வைக்கின்றேன் உனக்கு நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வந்து கொண்டே இருப்பேன் நீ செய்ய வேண்டியது உன்னுடைய கையை என்னை நம்பி கொடுக்க வேண்டும் என் கையை நீ பிடித்து கொள்ள வேண்டும் என்னை நம்பி நீ வந்து கொண்டிருந்தால் போதும் உனக்கான வெற்றி பாதையை நான் அமைத்து தருகிறேன் நான் வருவேன் நீ எங்கு போனாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் உனக்கு கூடவே இருந்து உன்னை நான் காப்பேன் உனக்காக நான் வருவேன் கலங்காதி இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களைக் காணப்போகின்றாய் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் வருத்தத்துடன் மட்டும் இருக்காதே மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கோள் என்று பல முறை உனக்கு எடுத்துச் சொல்லிவிட்டேன் ஆனால் நீயோ பொறியாமல் குழப்பத்தில் புலம்பிக் கொண்டே இருக்கிற உன் மனதை எப்போதும் குழம்பும்படியாகவே வைத்துக் கொண்டிருக்கின்றாய் நான் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கிறேன் இன்னும் எப்போது எனது துயரங்கள் அகலும் எப்படி எனது பிள்ளைகளை நான் கரை சேர்ப்பேன் எனக்கு ஓய்வு என்பதே கிடையாதா இல்லவே இல்லையா என்ற பல கேள்விகள் உனக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது கைப்பிடித்து தூக்கிவிட ஒருவர் கூட இல்லை நான் என்ன செய்ய தன் கையே தனக்கு உதவி என்று தினமும் ஓடிக்கொண்டே இருக்கின்றேனே உன் உடன் பிறந்தவர்கள் ஒதுக்கி விலக்கி வைக்கின்றார்கள் உறவுகள் என்னை விட்டு வெகு தூரம் சென்று விட்டது எதற்காக இப்படி புலம்பிக்கொண்டே இருக்கின்றாய் இதுதானே உன்னுடைய புலம்பல் நான் ஒருவன் இருப்பதையே மறந்துவிட்டு புலம்புவதால் உனக்கு நல்ல தீர்வு கிடைத்து விடுமோ என்ன நான் இருக்கின்றேனே உன் கவலைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்வது என்னுடைய பொறுப்பல்லவா உறவுகள் உன்னை விட்டு எங்கு போனாலும் பரவாயில்லை உனக்கு உறவாக துணையாக நான் இருக்கின்றேன் கவலைப்படாதே முதலில் உன்னை நீ முழுவதுமாக நம்பு அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்துமே நான் வழங்கப் போகின்றேன் இன்னும் சரியாக இருபத்தி எட்டு நாட்களுக்குள் நீ எதிர்பார்த்த செய்தி நல்லபடியாகவே உன்னை வந்து சேரும் அதிலிருந்து மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய் அனைவருமே உன்னை பார்த்து வியக்கும் வகையில் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி காமைக்கப் போகின்றேன் நான் வைத்த பரீட்சையில் ஜெயித்து நீ கவலைப்படாமல் இரு நான் இருக்கின்றேனி நீ கலங்கக்கூடாதல்லவா நான் எப்படி உன்னை தோற்க வைப்பேன் நான் வைத்த பரீட்சையிலெல்லாம் நீ வெற்றி பெற்று உன் வாழ்க்கையில் வெற்றி கோட்டை இழக்க நான் அனுமதிக்க மாட்டேன் அல்லவா அதனால் இனி உன் வாழ்வில் வெற்றி மட்டுமே கிடைக்கும்படி உன் வாழ்க்கையை நான் மாற்றப் போகின்றேன் உனக்கான தேர்வு எல்லாம் முடிந்து விட்டது நீ ஜெயித்து விட்டாய் நீதான் வெற்றியும் பெற்றுவிட்டாய் உனது துயரங்கள் அனைத்துமே விரைவில் முழுவதுமாகவே விளக்கப் போகின்றேன் உனது பாரத்தை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன் எப்போதும் எதற்காகவும் நீ கலங்கக்கூடாதல்லவா உன்னுடைய சோதனை காலம் எல்லாவற்றையுமே நான் பார்த்து கொள்கிறேன் கடந்து போனது கடந்து போனதாகவே இருக்கட்டும் இனி வரும் வாழ்க்கை உனக்காக மட்டுமே இருக்கும் அதை நீ சந்தோஷமாக பார்க்க போகிறாய் சந்தோஷமாக அனுபவிக்க போகிறாய் இதுவரை பார்த்திடாத மகிழ்ச்சியெல்லாம் அங்கு நிறையவே இருக்கின்றது நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைதான வாழ்க்கை நான் நிற்கின்றேன் அல்லவா உனக்கு நிழலாக எங்கு போனாலும் எங்கு சென்றாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செல்லும் நீ கவலைப்பட்டு கொண்டிருப்பது ஏன் எதற்காக என் தங்கமே உன் உள் மனதின் ரகசியங்களையும் நீ பரிமாறிக்கொள்ளும் அளவுக்கு மிக நம்பிக்கையான மனிதர்கள் உன் வாழ்வில் போகிறார்கள் யார் என்பதை நீ அடையாளம் கண்டுக்கொள் நீ மனதில் சுமந்து கொண்டு இருக்கும் பாரங்களை எல்லாம் இறக்கி வைக்க அவர்கள் உனக்கு உதவுவார்கள் இதுவரை ஏமாற்றம் தந்த மனிதர்களையே நீ சந்தித்திருந்தால் அது இனி மாறும் நல்ல மனிதர்கள் உன்னை சுற்றி அதிகரிப்பார்கள் உன் நேர்மறை எண்ணத்தின் சக்தி பல நல்ல மனிதர்களை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும் நீ வீழ்ந்து விட்டாய் என நினைத்தவர்கள் முன்பு எழுந்து நிற்கப் போகின்றாய் எப்படி எழுந்தான் என்று அவர்கள் வாயடைத்து போய் நிற்க உன்னை பார்க்கப் போகிறார்கள் மேலோங்கி பார்க்கப் போகிறார்கள் உன் வாழ்வின் பெரும்பாலான நன்மைகள் இனிதான் நடக்கப் போகிறது என் கண்மணி உன்னுடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சியாகவும் மனதில் அமைதியும் நினைத்தவைகள் யாவும் நிறைவேறவும் சுபிச்சமாகவும் என்னுடைய நாமம் உன் மனதில் இருந்து கொண்டே இருக்கும் போது அனைவரின் கோட்டு பிரார்த்தனைக்கு மிகச் பலன் இருக்குவது போல உன்னுடைய பிரார்த்தனையும் மிகச்சிறந்த பலனை பெறப் போகின்றது என்னுடைய அருளால் ஐஸ்வர்யம் இழைத்து நிற்கப் போகின்றது நீ கேட்டபடியே உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகிறது உனக்கு சுக்கிர திசை ஆரம்பிக்க போகிறது என்னுடைய நாமத்தை ஒரே ஒரு முறை ஜபித்து உன் மனதார சொல்லி நான் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்க வேண்டும் அப்பா என்று என்னிடம் சொல்லிவிடு நீ எந்த அளவிற்கு கஷ்டங்களை பொறுத்துக்கொண்டு உன் கரும வினையை ஒவ்வொன்றாக கழித்து வந்தாயோ அந்த அளவிற்கு இன்பங்களுக்கும் உனக்கு அடுத்தடுத்து நடக்கப் போகிறது நிச்சயம் கிடைக்கும் நேர்மறை எண்ணங்கள் உனக்குள் இருந்து உன்னைய வழி நடத்தப் போகிறது நீ வாழ்வை சரியாக புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகின்ற அந்த புரிதல் உன்னுடைய துன்பத்தை குறைத்து இன்பத்தை பெருக்கி நிம்மதியான காலகட்டத்தை உனக்கு போகிறது. நீ என்னுடைய மிகவுமே பிரியமான செல்லமான குழந்தை அல்லவா அதனால் நான் தான் உனக்குள் இருந்து தொடர்ந்து வழிகாட்டி வருகிறேன் நிச்சயம் மேலும் மேலும் பல நல்ல வழிகளை எல்லாம் உனக்கு காட்டிக்கொண்டே இருப்பேன் நான் முன்னால் போய்க் கொண்டே இருக்கின்றேன் நீ என்னுடைய கையை பிடித்துக்கொண்டு என் பின்னாலேயே வா எங்கும் பார்த்து விடாதே நான் முன்னால் போய்கொண்டிருக்கிறேன் உனக்கு முன்னால் இருக்கும் எல்லாம் எடுத்துவிட்டு நல்ல பூ போன்ற பாதையை உனக்கு அமைத்துத் தருகிறேன் என் பின்னால் வந்தால் மட்டுமே உன் வாழ்க்கை எதிர்காலம் எல்லாம் சிறப்பாக இருக்கும் எதிர்காலத்தை பற்றிய பயமே உனக்கு வரக்கூடாது நிச்சயம் நன்மை நடக்கும்படியான வெற்றி பாதையில் தான் உன்னை அழைத்துப் போகிறேன் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்தால் நீ என் கையை பிடித்துக்கொண்டு என் பின்னாலேயே வா உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் உனக்கு தவறாமல் கிடைக்க நான் உனக்கு பலமுறை முறை உள்ளேன் இந்த முறையும் அப்படித்தான் வழிகாட்ட இருக்கின்றேன் நீ சில நேரம் அவசர கதியால் எதையெல்லாம் எனந்தாயும் அதை இப்போது நீ போகின்றாய் அதற்கான சக்தியையும் ஆற்றலையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் என் மீது கொண்ட நம்பிக்கை உனக்கு முழுவதுமாக அதிகமாக இருந்தால் உன் கையை என்னிடம் கொடு மகிழ்ச்சியோடு கொடு எந்தவித சந்தேகமும் இன்றி கொடு எதையும் யோசிக்காமல் கொடு அப்பொழுதுதான் உன்னை வெற்றி பாதையில் என்னால் அழைத்துச் செல்ல முடியும் உனக்கு தேவையானதை உன்னிடம் கொண்டு என்னால் ஒப்படைக்க முடியும் நீ முயற்சி செய் உனக்கு தேவையானது உன்னை தேடி சரியான நேரத்தில் சரியாக உன்னிடம் வந்து சேர்க்கும் கடந்த வாரத்தில் இருந்த உன்னுடைய மன கவலை எல்லாமே நிச்சயம் அகலும் மன கஷ்டங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் குறையத் தொடங்கும் அதற்கான நிவர்த்திகளும் உண்டாகும் கடந்த வாரங்களில் நீ தொடர்ந்து செய்த பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்கப் போகின்றது உன்னுடைய இறுக்கமான மனநிலையிலிருந்து விடுபட்டு சுதந்திரமான மனநிலையில் நீ இருக்கப் போகின்றாய் இது எல்லாம் சாத்தியமா என்னும் சந்தேகம் உனக்குள் இல்லாமல் சாத்தியமாகும் என்னும் நம்பிக்கையோடும் நேர்மறையோடும் உற்சாகமாக இந்த நாளை ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார் உன்னுடைய வாழ்க்கையானது என்னுடைய கையில் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள் மறந்து விடாதே புது உற்சாகம் உனக்குள்ளே தொற்றிக்கொள்ளும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும் உன்னுடைய அப்பா உனக்கான நல்வழியை காட்டுவேன் என்ற நம்பிக்கையோடு உனக்கு தேவைப்படும் இடங்களெல்லாம் நீ அழைக்காமலேயே என் அப்பா எனக்காக வருவார் என்ற சந்தோஷத்தோடும் என்னை பிடித்துக்கொள் நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருக்கிறேன் உனக்கு எதற்கும் பயம் வேண்டாம் ஏன் பயம் எதற்காக பயம் என்ன பயம் யால என்ன நடக்குமோ என்ற பயமெல்லாம் உனக்கு தேவையே கிடையாது நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்னுடைய நாம மட்டும் உனக்குள் இருந்தால் போதும் நம்பிக்கையும் பொறுமையும் தானாக உன்னிடத்தில் வந்துவிடும்